Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லிக்காய் வச்சு ஒரு கேண்டி தாங்க பண்ண போகிறோம். இது வந்து இப்போ காட்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய்னு சொல்லுவோம்ல, அந்த நெல்லிக்காய் ஒரு கால் கிலோ எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி சட்டியில் எப்படி இட்லி அவிப்போமோ அது மாதிரி தண்ணி ஊற்றி இதை இட்லி தட்டில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும், நல்லா அவிஞ்சிரும். அது நம்ம தொட்டு பா அது பார்க்கும்போதே வந்து லேசாக அப்படி கீறி இருக்கும். அவிஞ்சிட்டுனா நார்மலாக முழு முழுன்னு இருக்கிற அந்த நெல்லிக்காய் வந்து லேசாக வெடித்து வந்திருக்கும். நம்ம தொட்டோம்னா அது அப்படியே அமுங்கும். அந்த சீடு தனியாக, அந்த நெல்லிக்காவோட சதை தனியாக வர மாதிரி ஆயிரும். அது அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதை பிரித்து எடுத்துக்கலாம். நெல்லிக்காயில் இருக்க அந்த சதை தனியாக, சீடு தனியாக எடுத்துட்டு அந்த ஆறுனதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு அது கூடவே இதை இதில் இருக்க எல்லாமே நம்ம எல்லா நெல்லிக்காயில் இருக்க சீடுமே எடுத்துகிட்டு அவ்வளோ சதையுமே இந்த ஜாரில் போட்டுக்கிடுங்க. எல்லாமே போட்டுட்டு இது கூடவே நம்ம ஒரு சின்ன துண்டு வந்து ஒரு இஞ்சி போட போகிறோம். இஞ்சி வந்து செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. அதுக்காண்டி இஞ்சி வந்து நல்லா தோலெல்லாம் நம்ம பீல் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இது கூட சேர்ந்து நல்லா அரைச்சிக்கிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காவோட பேஸ்ட்டு அதுக்கு ஈக்குவலாக வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். இப்போ இந்த ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒன்றோட ஒன்று வந்து நல்ல மிங்கிளாகி வரணும். நெல்லிக்காயில் வந்து நிறைய விட்டமின் சி இருக்குது. அதே மாதிரி அதில் நார்ச்சத்து இருக்குது. நெல்லிக்காய் வந்து நம்ம தலைமுடி கருகருன்னு வைக்க உதவும். அதே மாதிரி உடம்பும் நல்லா பளபளன்னு வைக்கிறதுக்கும் நம்ம உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கறதுக்கும் இந்த நெல்லிக்காவில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. நெல்லிக்காய் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம டெய்லியும் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் வந்து நம்ம நெய், ஒரு ஸ்பூன் நெய்யும் கொஞ்சம் வந்து கால் ஸ்பூன் வந்து மஞ்சளும் ஒரு பிஞ்ச் அமௌண்ட் வந்து சால்ட்டும் போட்டிருக்கேன். இதுவும் நல்லா மிங்கிளாகி ஒன்று போல் நல்லா சுருண்டு நம்ம இந்த அல்வாலாம் கிண்டும் போது எப்படி ஃபேனில் ஒட்டாம வரும் அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்திங்கன்னா உருண்டை பிடிக்கிற சைஸ்க்கு வந்திருக்கணும். அப்படிங்கும்போது நம்ம அதை இந்த அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டு இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம வந்து நம்ம சுகர் இருக்குல்ல அதை வந்து ஃபைன் பவுடராக திரிச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கேண்டி இருக்குல்ல, நெல்லிக்காவோட கேண்டி, அதை வந்து நல்லா உருண்டை நம்மளுக்கு என்ன சேப் பண்ணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து நல்லா குட்டி குட்டியாக உருண்டையாக பிடிச்சிட்டு இந்த சுகர் பவுடர்லாம் நல்லா ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அப்படியே எடுத்து வச்சிட போகிறேன். இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சின்ன பசங்களுக்கு வந்து நார்மலாக நெல்லிக்காய் கொடுத்தா திங்க மாட்டாங்க. இப்படி கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.